வணக்கம். இன்றைய mukkiya Seithigal. JEE இரண்டாம் கட்ட முதன்மை தேர்வு முடிவுகள் இன்று வெளியாகியுள்ளது. இந்த தேர்வில் 2 பெண்கள் உட்பட 24 பேர் 100% மதிப்பெண் பெற்றுள்ளனர். தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி வலிமையாக இருக்கிறது என்று ஒன்றிய அமைச்சர் முருகன் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழக ஆளுநர் RN Ravi அவர்கள் குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் அவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். தமிழக அரசு கோவில்களிலிருந்து பெறப்பட்ட 1000 கிலோ தங்க காணிக்கைகளை 24 கேரட் தங்க கட்டிகளாக மாற்றி ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் டெபாசிட் செய்துள்ளது. திருத்தணியில் 45 கோடி ரூபாய் மதிப்பில் புதிதாக கட்டப்பட்ட அரசு மருத்துவமனை கட்டிடத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். நாமக்கல் மாவட்டத்தில் வனப்பரப்பை அதிகரிக்கும் வகையில் கடந்த 2 ஆண்டுகளில் 20 லட்சம் மரக்கன்றுகள் நடப்பட்டுள்ளதாக அம்மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். வேப்பங்குளம் தென்னை ஆராய்ச்சி நிலையத்தை பார்வையிட்டு வேளாண் கல்லூரி மாணவிகள் பயிற்சி பெற்றனர். காஞ்சிபுரத்தில் கலைஞர் கைவினை திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். செஞ்சியை அடுத்த கோணை கிராமத்தில் 3000 ஆண்டிற்கு முற்பட்ட மனிதர்களின் ஈமச் சின்னமான கல்வட்டம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. முதலீட்டாளர்களிடம் 6000 கோடி ரூபாய் மோசடி செய்த நியோமேக்கஸ் நிறுவனத்தின் 600 கோடி ரூபாய் சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கியது. TNPSC வாயிலாக தேர்வு செய்யப்பட்ட 25 இளநிலை உதவியாளர்களுக்கு பணி நியமன ஆணையை அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்கள் வழங்கினார். புவிசார் குறியீடு பெறுவதற்கான மானியம் 25,000 ரூபாயிலிருந்து 1 லட்சமாக உயர்த்தி வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். காஞ்சிபுரத்தில் கலைஞர் கைவினை திட்டத்தினை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். சென்னையில் ஜூன் மாதத்தில் 100 மின்சார பேருந்துகள் இயக்க மாநகர போக்குவரத்து கழகம் முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை மற்றும் செங்கல்பட்டு இடையே செல்லும் ஏசி புறநகர் மின்சார ரயில் முதன்முறையாக இன்று இயக்கப்பட்டு வருகிறது. பண்ருட்டி அருகே தென்பெண்ணை ஆற்றில் 15ஆம் நூற்றாண்டை சேர்ந்த செம்பு நாணயம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் சுவாமி கோவிலில் சித்திரை திருவிழா நேற்று காலை கொடியேற்றத்துடன் துவங்கிய நிலையில் விழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் வருகின்ற 26ஆம் தேதி நடைபெற உள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனர் எலான் மஸ்குடன் தொலைபேசியின் வாயிலாக கலந்துரையாடினார். சென்னையில் குழாய் மூலம் வீடுகளுக்கு இயற்கை எரிவாயு வழங்கும் திட்டத்திற்கு மத்திய சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றம் அமைச்சகம் அனுமதி வழங்கியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டத்திற்கான 5 புதிய திட்டங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். தேனாம்பேட்டை முதல் சைதாப்பேட்டை வரையிலான GST சாலையில் 4 வழி மேம்பால சாலை அமைத்தல் தொடர்பாக நாளை முதல் ஏப்ரல் 22ஆம் தேதி வரை 3 நாட்களுக்கு போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தகவல் தொழில்நுட்ப பிரிவு மற்றும் சமூக ஊடக பிரிவு ஆலோசனைக் கூட்டம் சோழிங்கநல்லூரில் இன்று நடைபெற உள்ளது.
கோவை மருதமலை சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் முக்கிய நாட்களில் மலைக்கோவிலுக்கு 4 சக்கர வாகனங்களில் செல்ல அனுமதி இல்லை என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வருகின்ற 21 மற்றும் 22 ஆகிய தேதிகளில் அமெரிக்காவிற்கு பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஒரு கால பூஜை திட்ட திருக்கோவில்களில் பூஜை செய்யும் அர்ச்சகர்களின் மாத ஊக்கத்தொகை 1000 ரூபாயிலிருந்து 1500 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர் விடுமுறையின் காரணமாக ஊட்டி, கொடைக்கானலுக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. சென்னை மாநகர பேருந்துகள் விரைவில் சர்வதேச விமான நிலையத்திற்குள் செல்லும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் சில மாநகராட்சி, நகராட்சி ஆணையர்களை பணியிட மாற்றம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. பொன்னேரியில் 390 கோடி மதிப்பீட்டில் புதிய திட்டப்பணிகளுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். மாங்காடு, பூந்தமல்லி, திருவேற்காடு ஆகிய நகராட்சிகளில் 216 கோடியில் ஒருங்கிணைந்த பாதாள சாக்கடை திட்டம் செயல்படுத்தப்படும் என்று அமைச்சர் KN Nehru அவர்கள் தெரிவித்துள்ளார். இம்மாத இறுதியில் ஓட்டுநர் இல்லா மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட சோதனை ஓட்டம் நடைபெறும் என்று அறிவிப்பு வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் திருவண்ணாமலை, பழனி, திருவல்லிக்கேணி ஆகிய கோவில்களில் முக்கிய திருவிழா நாட்களில் கட்டண தரிசனம் முற்றிலும் ரத்து செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒன்றிய அரசின் அவசர அழைப்பிதழின் பேரில் தமிழக ஆளுநர் RN Ravi அவர்கள் 4 நாட்கள் பயணமாக நேற்று டெல்லி புறப்பட்டு சென்றார். அரசிற்கு அவப்பெயர் ஏற்படுத்தும் வகையில் அமைச்சர்களின் செயல்பாடுகள் இருக்கக்கூடாது என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவுறுத்தியுள்ளார். அமெரிக்க டாலருக்கு எதிரான இந்திய ரூபாயின் மதிப்பு தொடர்ந்து நான்காவது நாளாக உயர்ந்து இன்று 27 காசுகள் அதிகரித்து 87 ரூபாய் 37 பைசாவாக பதிவாகியுள்ளது. தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் இன்று எந்தவொரு மாற்றம் இல்லாமல் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு சவரன் 71,560 ரூபாய்க்கும், அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 110 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. திமுகவின் 4 ஆண்டு கால ஆட்சியில் கோவிலுக்கு சொந்தமான 7,850 கோடி மதிப்பிலான சொத்துக்கள் மீட்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற மே 15ஆம் தேதி நார்வேவில் நடைபெறவுள்ள உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக நார்வே செல்கிறார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. வக்பு வாரிய திருத்த சட்டத்திற்கு உச்சநீதிமன்ற தீர்ப்பை தமிழ்நாடு காங்கிரஸ் சார்பில் மனமாற வரவேற்கிறோம் என்று செல்வ பெருந்தகை அவர்கள் தெரிவித்துள்ளார். வருகின்ற மே 9ஆம் தேதி நடைபெறவுள்ள ரஷ்யா வெற்றி தின விழாவில் பங்கேற்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு அதிபர் விளாடிமிர் புதின் அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளார். 1882 கோடி ரூபாய் மதிப்பில் அமைக்கப்பட்டுள்ள தரவு மையத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார்.
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் நேற்று நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் விண்வெளி தொழில் கொள்கை 2025ற்கு ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு மாநில உணவு ஆணையத்தின் உறுப்பினராக கோவை அன்னபூர்ணா உணவகத்தின் நிர்வாக இயக்குநர் ஸ்ரீனிவாசன் அவர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். கோவை மருதமலை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் 184 அடி உயர முருகன் சிலை அமைக்கப்படும் என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தெரிவித்துள்ளார். வக்பு சட்ட திருத்தம் தொடர்பான உச்சநீதிமன்றம் உத்தரவு வரவேற்கத்தக்கது என்று தவெக தலைவர் விஜய் அவர்கள் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். சென்னை மாநகராட்சியின் பள்ளிகளில் செயல்படும் சத்துணவு மையங்களில் காலியாக உள்ள 179 சமையல் உதவியாளர் பணியிடங்கள் நேரடியாக நியமனம் செய்யப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்திய ராணுவத்திற்கு ஆட்சேர்ப்பு வருகின்ற ஏப்ரல் 25ஆம் தேதி வரை கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. மதுரை உலக தமிழ் சங்க வளாகத்தில் கல்வெட்டு அருங்காட்சியகம் அமைக்கப்படும் என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தெரிவித்துள்ளார். மதுரை சித்திரை திருவிழா அன்னதானம் வழங்குவதற்கான விதிமுறைகளை அம்மாவட்ட ஆட்சியர் சங்கீதா அவர்கள் அறிவித்துள்ளார். கோடை சுற்றுலா சீசனை முன்னிட்டு மூணாறில் மலர் கண்காட்சி மே 1ஆம் தேதி முதல் மே 10ஆம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை தொல்காப்பிய பூங்கா மேம்பாட்டுப் பணிகள் இம்மாத இறுதியில் நிறைவடையும் என்று அமைச்சர் KN Nehru அவர்கள் தெரிவித்துள்ளார். தருமபுரி மாவட்ட வனப்பகுதிகளில் சூரிய சக்தியில் இயங்கும் மின் மோட்டார் மூலம் தொட்டிகளில் தண்ணீர் நிரப்பும் பணிகள் நடைபெற்று வருகிறது. 20,000 பால் எடுக்கும் இயந்திரம் வழங்கப்படும் என்று சட்டப்பேரவையில் அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். கோவை, திருப்பூர் மாவட்டங்களில் விசைத்தறியாளர்கள் பிரச்சினைக்கு தீர்வு காண அரசு நடவடிக்கை எடுக்கும் என்று சட்டப்பேரவையில் பேசிய அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு அவர்கள் மற்றும் செந்தில் பாலாஜி ஆகியோர் உறுதியளித்துள்ளனர். இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள AgniPoo சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.